அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு February இருபது முதல் March இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான ஆன அறிவுறுத்தல் என்பது வித்தை காட்டி அதிரடி லாபம் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். வித்தை காட்டி அதிரடி லாபம் வரும் நேரம். இப்போ இந்த தலைப்பு, இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம், உங்கள் திறமையை காட்டக்கூடிய நேரமாக வருது. அது அதிரடியான லாபத்தை கொடுக்கறது அந்த நேரமாகும். ஸோ உங்கள் வித்தை திறமையை காட்டி அதிரடியான லாபம் அப்படின்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு லாபம், இல்லாட்டி சொல்லி அடிக்கிறது, இது இப்படி தான் கிடைக்கும், இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு திமிரா ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய லாபம். அதாவது பயம் பயம் பதட்டத்தோடு இது கிடைக்குமா கிடைக்காதான்லாம் கிடையாது, அதிரடியாக கிடைக்கும். அதனால தான் நீங்கள் இப்போ நல்ல உங்கள் உங்கள் திறமை வித்தையை காட்ட ஹெசிடேட் பண்ண வேணாம், தயக்கம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி சுக்கிரன், லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவனே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வரான். அப்போ ஒரு தடுமாற்றம், ப தேவையில்லாத பகை வந்துருமா, பிரச்சனை ஆயிடுமா, சிக்கலாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒழுங்காக நம்ம நினச்சபடி முடிக்க முடியலன்னா என்ன பண்ணுறது, அப்படிலாம் ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். செயல்பாட்டளவில் பிரச்சனை, ஒரு தடை, பூட்டி பொறாமைகள், இதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்குவீங்க. அது இருக்கோ இல்லையோ, இப்படி வந்துடும், அப்படி வந்துடுச்சுன்னா, இப்படி நம்ம நினச்சதுக்கு மாறா இவன் பிரச்சனை பண்ணிட்டான்னா, அப்படி இப்படின்லாம் தோணும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்கள் திறமை வித்தையை நீங்கள் காட்டினா போதும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி பதினொன்றில் போய் உச்சமாக இருக்கிறார், கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். உங்களுக்கு அந்த ராகு சனி பகவான் போன்று வேலை செய்யக்கூடியவர், that is பூர்வ பாக்கியாதிபதி போல வேலை செய்யக்கூடியவர். அதனால் நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சிடணும். முழுமையாக, திருப்தியாக, தீவிரமாக செஞ்சிடணும். ஸ்ட்ராங்காக முழுசும் என் திறமையை காட்டிடுறேன்ப்பா, க பலனை கொடுக்கறது கடவுள் கொடுக்கட்டும் அப்படின்னு பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய லாபம் இதெல்லாம் வரும். அதனால தான் அதிரடி லாபம் வரும் நேரம்ட்டுன்னு. இப்போ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தொடர் லாபங்கள், தொடர் வெற்றிகள் அப்படி வரும். ஏன்னா அந்த ஒன்று எட்டுக்குடைய சாரி ஒன்று ஆறுக்குடைய இந்த சுக்கிரன் வலுக்கிறது, உச்சமாக இருக்கிறது. என்னதான் பிரச்சனை அது இது இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஆனால் லக்னாதிபதியாக வர்றதால உங்களுக்கே ஹெசிடேஷன் இருக்கும், எங்கே மரியாதை போயிட போகுது. ரொம்ப நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நாகரிகமாக பண்பாடாக பேசணும், நாசுக்காக இது பண்ணணும் அப்படின்லாம் கொஞ்சம் வெக்கப்படுறது. ஏன்னா எதிர்பாலினரை குறிக்கக்கூடிய கோள். ஏதாவது மற்றவங்க தப்பாக நினச்சிட்டா, ஒரு வேளை ஃபெயிலியர் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரே எதிரியாக இழந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அசிங்கமாக போயிடாது, அவமரியாதையாக போயிடாது, மற்றவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்கல்ல அப்படின்லாம் நினைக்க தோணுவார். ஏன்னா அவர் ஆறாம் இடத்ததிபதியாக வர்றது அப்படிலாம் நினைக்க தோணும். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் வித்தை திறமையை காட்டின்ட்டு வித்தையை காட்டணும். அது கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லதுங்க. நான்கிற அகங்காரத்தில் நான் தான் செய்கிறேன், என் திறமை, என் அறிவால் நான் முன்னேறுறேன் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்களுக்கு தான் அது பயம் வரும். என்கிட்ட இந்த பேடு கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறவங்கெல்லாம் அந்த மாதிரி நான்கிற தன்மையில் இருக்கிறவங்கன்னு அதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். நீங்கள் அந்த தன்மையில் இருந்துட்டு செயல்பட்டாதான் எல்லாம் கடவுள் செயல், கடவுள் பார்த்துக்கிறார், கடவுள் தான் அந்த சூழலை கொடுக்கிறார், கடவுள் தான் அந்த புத்தியை தூண்டுகிறார், இப்படி செய்யலாமான்னு யோசனையை கொடுக்கிறார், எண்ணங்களை கொடுக்கிறார் அப்படின்னு சரண்டரிங் கான்செப்டில் போகிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அண்டு எட்டு பதினொன்று கூடிய அந்த குரு பகவானும் லக்னத்திலேயே ராசியிலேயே இருக்கிறது, லாபம் உங்களை தேடி வரும். சரியான பங்குகள், முறையான பங்குகள் உங்கள்கிட்ட வரும். நீங்கள் கேட்காட்டியும் வரும், தானாக வரும். முயற்சி பண்ணி பங்கு அடையணும்னு அவசியம் இல்லை. அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இது வந்துடும். நான்கிற தன்மையில் இருந்தீங்கன்னா பயம் வரும். ஏன்னா நம்ம என்னதான் திறமசாலி, படிப்பாளி, அறிவாளினாலும் அது எல்லாமே லிமிட்டட் தான். அவன் அருள் இருந்தால் தான் அன்லிமிட்டடாக வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தன லாபம் கிடைக்குமா, பங்கு கிடைக்குமா, கிடைக்காம போயிடுமான்னு சாதாரண மனிதனாக பயப்படணும். வெளியில் இருக்கிற ஆள் சாதாரண மனிதன் தான், லூஸு, சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிறது சூப்பர் பவர். மெடிடேட் பண்ணிட்டேன்னா அவன் கரெக்டாக சொல்லுவான். அதனால தான் லாபம் தேடி வரும், நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்ட்டுப்பான். தேடி வரும், எதிர்பாராத லாபம் கிடைக்கும். அண்டு லக்னாதிபதி பதினோராம் இடத்ததிபதி பரிவர்த்தனை ஆயிருக்கிறப்ப லாபம் கிடைத்தே தீரும்.
நீங்கள் பயந்துக்கிட்டு இருக்கிற விஷயம் கூட க நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லைன்னு நினைப்பீங்க, ஒர்க் அவுட் ஆகிடும். அதன் மூலம் லாபம் கிடைக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் செய்யலாம். அந்த ராகுவும் பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் இரண்டுல செவ்வாய் இருக்கிறது. மற்றவங்க சூழலை கொஞ்சம் அனுசரித்து போகணும். எடுத்தேன் கவுத்தேன்னு முறிவு பிரிவு வர்ற மாதிரி பேசுறது, நீங்கள் பைத்தியம் மாதிரி பேசிடுவீங்க. ஏன்னா இரண்டுல செவ்வாய் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதை தான் மாற்றி கூட செஞ்சிருவீங்க. பேசக்கூடாத இடத்துல பேசி சிக்கலை பிரச்சனையை வரவழைச்சிருவீங்க. பேச வேண்டிய இடத்துல மந்திரிலிருந்து பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்திடுவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. ஐந்தில் உள்ள கேதுவும் மெடிடேட் பண்ணப்போ தான் இந்த குழப்பாமல் இருப்பார். இல்லாட்டி பயங்கர குழப்பத்தை கொடுப்பார். இப்படி ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்னு பல யோசனைகள், ச கடைசியில் செய்யலாமா வேணாமான்ட்டு அந்த ரேஞ்சுக்கு வர்ற மாதிரிலாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஐந்தில் உள்ள கேதுவும் பயங்கர ஆராய்ச்சி குணத்தை கொடுக்கும். கடைசியில் அது வெங்காயமாக போயிடும். நீங்கள் அவ்வளோ யோசிச்சிருப்பீங்க, பயந்துருப்பீங்க. கடைசியில் அது வேஸ்ட்டு வெங்காயம்னு ஆகிடும். சரி, இதுக்காடா இவ்வளோ நாள் பயந்தோம், இவ்வளோ நாள் யோசித்தோன்னு சொல்லிட்டு திரும்ப யோசிக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு வேலையை செய்வோம்னு நினச்சாலும் முடியாது. திரும்ப இன்னொரு வெங்காயத்தை எடுத்து உரிக்கிற மாதிரி இந்த கேது படுத்துவார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செய்கிறப்ப தாங்க அந்த யோசனைலாம் வரும். நான்கிறப்ப தான் ஆயிரத்தெட்டு யோசனை வரும். அவர் பார்த்துக்குவாருங்கிறப்ப யோசிக்கலாம் மாட்டீங்க. சூழலுக்கு என்ன தேவை, நம்மளுக்கு என்ன திறமை இருக்குது, அதை திருப்தியாக ரொம்ப அழகாக செஞ்சுட்டு போயிட்டுருப்பீங்க. அது பயங்கர ஆச்சரியமான ரிசல்ட்டை கொடுக்கும். அண்டு பத்தாம் இடத்துலையும் நாலாம் இடத்ததிபதியான சூரியன் இருந்து தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குறார். அதனால வித்தை திறமை பளிச்சிடும் நேரம். பத்தாம் இடத்ததிபதியும் ஆட்சியா இருக்கார். இது சூரியன் சனி சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் சுமார். அப்ப தடுமாற்றங்கள் வரும், பிரச்சனை வரும். மேலே உள்ளவங்க அதிகாரிகள், பெரியவர்கள், மூத்தவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், இவங்கள்ட்டெல்லாம் பெரிய அளவுக்கு முரண்பாடுகள், பிரச்சனை வராதபடி பார்த்துக்கணும். நீங்கள் என்னதான் திறமைசாலியாக இருந்தாலும் அவங்க ஒத்துழைப்பு, அவங்க ஆதரவு இருந்தால் தான் நீங்கள் நல்லா சிறப்பாக ப செயல்பட முடியும். அப்போ சற்று அறியாமையில் நீங்கள் பகைச்சிக்குவீங்க, பிரச்சனை பண்ணிடுவீங்க. தந்தை போன்று உள்ளவர்கள்ட்ட உங்கள் மேலே அவ்வளோ, அது உண்மையான உங்கள் சொந்த தந்தையாக இருக்கலாம். ஏன்னா தந்தை வந்து தன்னுடைய புள்ள கெட்டு போகணும், வீணாக போகணும், கெடுத்து விடணும்னு கண்டிப்பாக செய்ய மாட்டார். புள்ள வேணா அவரோட சொத்தை அனுபவிக்கணும்னு வேணா சில டைம் தப்பு பண்ணலாமே ஒழிய தந்தை அப்படி பண்ண மாட்டார்.
என்னதான் இருந்தாலும் நம்ம பெத்துட்டோம், அவன் உருப்படா பயலா இருந்தாலும் எப்படியோ அவனை உருப்பட வச்சிடணும், பெரிய ஆளாக்கிடணும். அப்படிதான் ஒரு மைண்டு அவருக்கு வரும். ஸோ அப்போ அந்த சூரியன் சனி இணைந்திருப்பது கொஞ்சம் கொஞ்சம் அந்த அளவுக்கு சரியில்லைன்னாலும் கூட அந்த பூர்வ புண்ணியாதிபதியான புதன் இணைந்திருப்பது சூப்பர். அதனால செயல் ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறும். அதன் மூலம் எதிர்பாராத லாபம் கிடைத்தே தீரும். அதுவும் தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வமாக வரும். அதனுடைய அதனால தான் அதிரடியான அப்படின்னு அதிரடி லாபம் வரும் நேரம்ட்ட. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஐந்தாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்க சாரி பத்தில் இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவன். அடுத்து அவர் பதினொன்றுக்கு போவார். ஆனால் அங்கே நீச்ச கதியில் போனாலும் நீச்ச வக்ரம் ஆவார். அது அந்த எப்போ வக்ரம் ஆகிறார், எப்போ வக்ர நிவர்த்தி ஆகுது, இந்த புதன் சுக்கிரனுக்கு சொல்கிறப்ப அந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கணும். ஐந்து குடையவன் பத்தில் இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவன்னு சொல்லும். அதே பதினோராம் இடம் போகிறப்ப பயங்கர லாபத்தை கொடுப்பார் அதிர்ஷ்டமாக. ஆனால் நீங்கள் பொதுவில் எல்லா ராசிக்கும் பேராசை பெருநஷ்டம்னு சொல்லணும். உங்களுக்கு பரவாயில்ல, ஓடுங்க, நல்ல உழைப்பாளி தான், மாடு மாதிரி உழைக்கிறவங்க. அதுக்காக பேராசை வேண்டாம். பேராசைனா ஓவர் ரிஸ்க் எடுப்பீங்க, அப்போ தேவையில்லாத சிக்கல் வரும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியான குரு பகவான் உங்களுக்கு ஆகாதவர். யாரு? உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் அசுர குருன்னா இவர் தேவகுரு. அவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. ஒன்று பதினொன்று பரிவர்த்தனைன்னு இல்லை. எட்டாம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப தடார செய்யக்கூடாதுன்னு நினைச்சேன், செஞ்சு விட்டா சார் அப்படிம்பீங்க. செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் மறந்துட்டேன் சார், மிஸ் பண்ணிட்டேன் சார், பிரச்சனை ஆகிடுச்சு சார் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதியும் ஆட்சியாக இருக்கிறார். ஒன்பது பத்து குடைவன். தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். நீங்கள் உங்களை பெரிய மேட்டிமை குணமாக, பெரிய ஸ்கில்டு பர்சன், திறமை பர்சன், திறமையானவன் நினைக்க நினச்சிக்கிட்டாதான் திமிரு வரும். மண்டை வெயிட்டு வந்தால் தான் வம்பு. நீங்கள் வித்தை காட்டி ஜெயிக்கிற நேரம்தான், வித்தை காட்டி அதிரடி லாபம் பெறும் நேரம்ன்ட்ட. நீங்கள் வித்தையை காட்டணும். அந்த வித்தையை கொடுத்தவனே அவன்தான். அந்த வித்தையை காட்டக்கூடிய சூழலை கொடுக்குறவனும் அவன்தான். அப்படிங்கிறப்ப தான் ஒரு அமைதியாக சாந்தமாக பிஹேவ் பண்ணுவீங்க. அப்போ தான் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அண்டு பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி ரெண்டு பேரும், that is Budhan and சனி சேர்ந்து அந்த நாலாம் பாவத்தை பார்க்கறதால தான் அப்படி ஒரு வித்தை திறமை வெளிப்படும். அதன் மூலம் நேம் ஃபேம் கிடைக்கும். த தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது பக்கவாக வெளிப்படும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சாதான் பாதகமாக வரும். நீங்கள் நான் யார் தெரியுமில்ல அப்படின்னு நினச்சா போச்சு. எல்லாம் அவன் செயல், அவர் தான் செய்கிறார், அவர் தான் எண்ணத்தையும் தூண்டுகிறார், அதற்கேற்ற சூழலை கொடுக்கிறார், செயல்பட வைக்கிறார். அப்படிங்கிறப்ப தான் உங்கள் வித்தை திறமை முழுமையாக வெளிப்படும்.
இந்த புதன் ஐந்து குடையவன் பத்துல இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவன் சொன்னேன் இல்லைங்களா? இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கும்பத்தில் பயணித்து கொண்டிருந்த புதன் மீனத்திற்கு போகிறார். பதினோராம் இடம் நல்லதுதான். ஆனா அவரு நீச்ச கதியில போறாருங்க. அதனால கொஞ்சம் இது அதிர்ஷ்டம் கிடைக்காதுன்னு நினைக்கிறது கிடைக்கும். நீச்ச கதியில போறப்ப அது வேஸ்ட்டு, அதிர்ஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்லணும். ஆனா அங்க சுக்கிரன் உச்சமாக இருப்பது பிளஸ், அதனால நீச்ச பங்கம் ஆயிடும். எது வரைக்கும் அப்படின்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் புதன் வந்து நீச்ச கதியில இருந்தாலும் நல்ல பலனை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கு இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அந்த சுக்கிரன் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வக்ரம் பெறார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அப்போ கொஞ்சம் டேஞ்சர். ஏன்னா தன விரயங்கள், பிரச்சனைகள், உங்களுக்கே வந்து கான்ஃபிடென்ட் இல்லாமல் போகிறது, அது மாதிரிலாம் வரும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு நினச்சி இருக்கிறத காலி பண்ணிடுவீங்க. உங்கள் புத்தி அது மாதிரி செயல்படும். ஏன்னா இரண்டு குடையவன் புதன் நீச்சமாகறான் இல்லைங்களா, தன விரயங்கள் ஏற்படும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா அவர் வக்ரம் பெறுவார் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ நல்லா இருக்கும். ஏன்னா நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனாக்க லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு நாள் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி நல்ல உச்ச பலனை கொடுக்குற மாதிரி ஆயிடுறார். லக்னாதிபதி என்னதான் நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருந்தாலும், that is வக்ரம் பெற்று உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும்னாலும் அஸ்தங்கதமாகிறப்ப பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரிகள், அந்த தந்தை போன்று உள்ளவர்கள் அவங்களோட இணைந்து ஜெயிச்சிருவீங்க. அவங்கள்ட்ட அதனால தான் முரண்பாடு பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். முரண்பாடு பண்ணாமல் இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு காரிய வெற்றியும் லாபமும் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒன்பது கோள்களில் ஐந்து கோள்கள் ப்ளஸ் ஒன்று, கிட்டத்தட்ட ஆறு கோள்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் காரிய வெற்றியும் லாபத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்க. அதனால தான் அதிரடி லாபம் வரும் நேரம்ட்ட. அதனால் நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்கள் திறமையை முழுமையாக காட்டுங்க. இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே பத்தாம் இடத்துல உட்காந்து நாலாம் இடத்தை பார்க்குற. உங்கள் திறமை பளிச்சிடும் கண்டிப்பாக. அடுத்து பதினோராம் இடம் போகிறதும் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நாலாம் இடத்துக்கு பதினொன்றில் போய் இருக்கிறப்ப பத்து பதினொன்று, பத்தை விட சூரியன் பத்தில் இருக்கிறத விட பதினொன்றில் இருக்கிறது பெரியவங்க வழியாக பெரிய லாபம், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல லாபம் அதிர்ஷ்டம் வரும். ஏன்னா நிபுணத்துவமும் ஒர்க் அவுட் ஆகும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பெரிய முயற்சி, பெரிய அளவுக்கு வித்தை திறமையை காட்டுறதுக்காக செலவு பண்ணி களம் ரெடி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னா உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்கங்க. ஏன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள் ரொம்ப நல்லா இருக்குது. பட்டு ஜாதகப்படி தசாபுத்தி கொஞ்சம் சரியில்லைன்னா சிக்கலாகும். நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் ஒர்க் அவுட் ஆகணும். மீதி எ எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் தசாபுத்தி தான். மேஜர் டெசிஷன், மேஜரான இதை உங்கள் வித்தை திறமையை காட்டுறதுக்காக ஒரு ஒரு பேஸ்மெண்ட் ரெடி பண்ணுறீங்க, களம் ரெடி பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கங்க. விரயமாகாதபடியும் பார்த்துக்கணும்ல. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.